வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் பரபரப்பான சமையல். காலையில் எழுந்திரிச்சதும் சீக்கிரமே வந்து நான் வந்து சமைக்க ஆரம்பி ஆரம்பிச்சிட்டேன். இடியாப்பமும் வடகறியும் தான் இன்றைக்கி காலை வந்து டிஃபனு. அந்த காலை டிஃபனை காலையில் முடித்ததும் சாப்பிட்டு முடித்து ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியான சமையலையும் நான் ஆரம்பிச்சிட்டேன். இதனால் காலை மதிய சமையல் இரண்டு சமையலையும் நான் பன்னெண்டு மணிக்கே முடிச்சிட்டேங்க. இடியாப்பம் ரைஸ் குக்கரில் வச்சுட்டேன். இடியாப்பம் ரெடி ஆகிட்டு இடியாப்பம் மாவில் கார கொழுக்கட்டை செய்யணுன்ட்டு ஆசை. அடுப்பு பற்ற வச்சு வானையில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இடியாப்பம் மாவை வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எல்லாமே வந்து சேர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு கையில் வந்து கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவு மாவு எடுத்து கொழுக்கட்டையாக பிடிச்சி நான் இட்லி தட்டில் வேக வச்சேன். இந்த கொழுக்கட்டை வந்து சரவணபவன் ஹோட்டலில் ஒரு முறை நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். இரண்டு கொழுக்கட்டை வந்து இருபத்தைந்து ரூபாய் சொன்னாங்க. நமக்கு வந்து நம்ம வீட்டிலே செஞ்சால் நமக்கு பத்து ரூபா கூட செலவு கிடையாதுங்க. நம்ம வீட்டில் செய்கிற மாவுலேயே கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டைக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சு பிடிச்சி நீங்கள் வந்து தட்டில் நல்லெண்ணெய் தடவி நீங்கள் வச்சிடுங்க. இதை வந்து வத இந்த பொருட்கள்லாம் நம்ம வதக்கி செய்கிறதுனால கொழுக்கட்டை வந்து சாஃப்ட் சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வந்து இந்த மோர் குழம்பு வைக்க போகிறோம். இந்த மோர் குழம்பு வந்து பூசணிக்காய் போட்ட மோர் குழம்பு. மோர் குழம்பு வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் ஹோட்டல் ஸ்டைலில் வர மோர் குழம்பு அது கொஞ்சம் கலர் மாதிரி இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு கப்பு வந்து பூசணிக்காய் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி வெந்தயம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு மணி நேரம் மேலே நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கு கடலப்பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஐந்து பல் பூண்டு, சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு. இதை அப்படியே வந்து நம்ம மிக்சி ஜாரெலாம் அந்த தண்ணி கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். அதை சேர்த்து தண்ணியோடு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தயிர் நான் அதை மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து விருதுநகர் ஸ்டைல் மண்டக்கிழங்கு ஃப்ரை. தோசை தவால போடுறதுனால மண்டைக்கிழங்கு முழுசாக நமக்கு கிடைக்கும். ஃப்ரை பண்ணும்போது டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு பக்கம் வேகட்டும். மோருக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் காரத்துக்கு ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். இதை மோரில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்ச விழுதை மோரில் சேர்த்துட்டேன். மிக்சி ஜாரில் கொஞ்சம் போல் கால் கிளாஸ் தண்ணி சேருங்க, ரொம்ப வேண்டாம். அடுத்து வந்து மஞ்சத்தூள், இதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி தயிர் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தயிர். உப்பு வந்து அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுடுறேன். அவ்வளோதான். பெருங்காயம் வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தாளித்தம் செஞ்சு இதை கொட்டிட வேண்டியதுதான் வடைச்சட்டியில். நம்ம வரமிளகாய் சேர்த்ததுனால அந்த வரமிளகாய் கலருக்கு இந்த மோர் குழம்பு வந்துடும். ஹோட்டலெல்லாம் நிறைய ஹோட்டலில் பார்த்துருப்பேங்க, இந்த கலரில் மோர் குழம்பு ஊற்றுவாங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகிருக்கு. எவ்வளோ கலர் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் அடுப்பு பற்ற வச்சு வானொலி வச்சுட்டு எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் தான், அதிகமாக தேவையில்லை. எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிப்பு பொருளை சேர்த்துடலாம். நான் வரமிளகா சேர்த்து அரைச்சதுனால இதில் வரமிளகா தாளிக்க செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் வரமிளகா ஒன்று சே போட்டு தாளித்தம் செஞ்சுக்கோங்க. பச்சை கொத்தமல்லி இல்லைன்னா கூட நான் கொஞ்சம் வதங்கி எடுத்தேன், எனக்கு காஞ்சி எடுத்தோம். ஸோ அதையே சேர்த்துட்றேன். பச்சை கொத்தமல்லி நான் இதில் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் தாளித்தம் இருக்குது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த தயிரை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த மோர் குழம்புக்கு அரைச்சி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துட்டேன் பாருங்கள். இது லைட்டாக நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பராக அருமையாக ஹோட்டல் சுவையில் அரைத்து விட்ட மசாலா அரைச்சி விட்ட மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. லைட்டாக நுர கட்டி வருது. ரொம்ப கொதிக்க வச்சிங்கன்னா தயிர் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சிடும். அதனால் இது நுரைச்சி இப்படி பபிள்ஸ் வர்ற ஸ்டேஜில் டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது பாருங்கள் நுரைச்சி வருதா, இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பூசணிக்காய் வந்து உப்பு போட்டு குக்கரில் ஒரு விசில் வர வச்சு எடுத்துட்டேங்க. அதை தனியாக வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியை கொஞ்சம் போல் நீர்த்துட்டு அந்த பூசணிக்காவை இறக்கி நான் தயிரில் நான் சேர்த்துட்டேன்.
அவ்வளோதான், சூப்பராக அருமையாக மோர் குழம்பு ரெடி ஆகிடுத்தோம். பாருங்க, நம்ம அரைச்சி விட்டதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கிண்ணம் நிறைய மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. இதை கடலப்பருப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் திக்காகிடும், சூப்பராக இருக்கும். இந்த மோர் குழம்புல மைல்டாக புளிப்பு இருந்தால் இன்னுமே அருமையாக இருக்கும். இந்த சைடும் கருணக்கிழங்கு மண்டைக்கிழங்கு ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், ரோஸ்ட் ஆகிடுது. இதை நான் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஸோ அந்த ஹீட்லேயே வந்து அது கொஞ்சம் பொன்னிறமாக ஆகும். சாப்பிடும்போது ஒரு முறை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி வச்சு சாப்பிட வைப்பேன். இதில் வந்து கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, என்னடா காஞ்சி எடுத்தேன்னு நினைக்காதீங்க, அதுலேயும் வந்து பலன் இருக்குது. க கருவேப்பிலை அதையும் இப்படி ஒரு கலந்து கலந்து கொடுத்துருங்க. அதோட ரசம் வந்து இறங்கிடும். இன்றைய சமையல் சுலபமாக ஈஸியாக செஞ்சிட்டேங்க. அரைத்து விட்ட ஹோட்டல் சுவையில் பூசணிக்காய் மோர் குழம்பு, விருதுநகர் ஸ்டைலில் மண்டைக்கிழங்கு வறுவல். இதில் என்ன விருதுநகர் ஸ்டைலு ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். புளிப்பு, காரம், இனிப்பு. இனிப்புக்கு நாட்டு சக்கரை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து வேப்பிலை கூட போடுவாங்க. வேப்பிலை பூ இருக்கு இல்லைங்களா, குக்கரில் வந்து ஒரு விசில் வர வச்சு நம்ம கருணக்கிழங்கு எடுக்கும்போது வேப்பிலை பூ போட்டு இத்தனை வெரைட்டிஸும் அதில் சேர்க்கணும். நான் வந்து கருணக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு, கொஞ்சமாக புளி, நாட்டு சக்கரை, அவ்வளோதாங்க. இனிப்பு, புளிப்பு, காரம் அந்த சுவையில் விருதுநகர் ஸ்டைல் கருணக்கிழங்கு விசேஷ நாளில் கல்யாண வீட்டில் இது கண்டிப்பாக இடம்பெறும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.